18வது மக்களவைத் தேர்தலில் தி.மு.க சார்பில் அதனுடைய கூட்டணி தலைவர்கள் போட்டியிடக்கூடிய அந்த 40 தொகுதியில் 30 தொகுதிக்கான வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. அவர்கள் எந்தெந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். டாக்டர் கலாநிதி வீராசாமி, வடசென்னை, இவர் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் தென் சென்னை பகுதியில் போட்டியிடுகிறார். அவர் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர். மத்திய சென்னையில் போட்டியிடக்கூடிய தயாநிதி மாறன் இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஸ்ரீபெரும்புதூர் போட்டியிடக்கூடிய TR பால் அவர்கள் அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர். காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய செல்வம் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய எஸ் ஜெகத் ரட்சகன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். திருவண்ணாமலை தொகுதியில் போட்டியிடக்கூடிய அண்ணாதுரை அவர்கள் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆரணி தொகுதியில் போட்டியிடக்கூடிய தரணி வேந்தன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். வேலூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய கதிர் ஆனந்தன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். தருமபுரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஆமணி அவர்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். தஞ்சாவூரில் போட்டியிடக்கூடிய ச முரசொலி கள்ளரினத்தை சார்ந்தவர். தேனியில் போட்டியிடக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் கள்ளரினத்தை சார்ந்தவர். தென்காசியில் போட்டியிடக்கூடிய ராணி ஸ்ரீகுமார் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். தூத்துக்குடியில் போட்டியிடக்கூடிய கனிமொழி கருணாநிதி அவர்கள் இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். நாமக்கல்லில் போட்டியிடக்கூடிய சூரியமூர்த்தி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். நாகையில் போட்டியிடக்கூடிய செல்வராஜ் தேவேந்திரகுலர் வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய தொல் திருமால் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய துரை ரவிக்குமார் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். திருச்சியில் போட்டியிடக்கூடிய துரை வைகோ நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அருண் நேரு ரெட்டியார் இனத்தை சார்ந்தவர். கள்ளக்குறிச்சியில் போட்டியிடக்கூடிய மலையரசன் உடையார் சமூகத்தை சார்ந்தவர். ஈரோடு தொகுதியில் போட்டியிடக்கூடிய பிரகாஷ் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். சேலம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய TM Selvaganapathi Vanniyar சமூகத்தை சார்ந்தவர். கோவையில் போட்டியிடக்கூடிய கணபதி ராஜ்குமார் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். நீலகிரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஆ ராசா தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர். பொள்ளாச்சியில் போட்டியிடக்கூடிய ஈஸ்வரசாமி கவுண்டர் இனத்தை சார்ந்தவர். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய நவாஸ் கனி இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர். மதுரையில் போட்டியிடக்கூடிய வெங்கடேசன் அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். திண்டுக்கல்லில் போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தம் மறவர் இனத்தை சார்ந்தவர். திருப்பூரில் போட்டியிடக்கூடிய சுப்புராயன் அவர்கள் கவுண்டர் இனத்தை சார்ந்தவர்.